ஹலோ மக்களே, வணக்கம். Welcome back to the channel. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? ரொம்ப நல்லா இருக்கீங்க அப்படின்னு நம்புறேங்க. இன்னைக்கான வீடியோல செடிகளுக்கு உரம் கொடுக்க போறோங்க. ஸோ இந்த உரம் கொடுத்து கிட்டத்தட்ட ஒரு 2 மாசத்துக்கு மேலே எல்லாம் இருக்கும். எனக்கு ரொம்ப பிடிச்ச உரங்க. நம்ம நார்மலா வீட்டில் இப்போதான் வந்துட்டு உரங்கள்ல நம்ம தயாரிச்சுட்டு இருக்கோம். ஆனா வீட்டில் உரங்கள் தயாரிக்க முடியாத டைம்ல செடிகளுக்கு ஏதாவது சத்தா கொடுக்கணும் அப்படின்னு நினைக்கும் போது இதை வந்துட்டு நான் அடிக்கடி டைல்யூட் பண்ணி கொடுத்துட்டே இருந்தேன். நல்ல ரிசல்ட் கிடைக்கக்கூடிய ஒரு உரமும் கொடுங்க. ஸோ இது வந்துட்டு நமக்கு ஆர்கானிக்கான உரங்கள் இருக்கு இல்லையா, அந்த இயற்கையான உரங்கள் பூச்சி விரட்டி விற்கக்கூடிய கடைகள்ல வந்து கிடைக்கும். ஸோ இது வந்துட்டு உங்களுக்கு கிரானுவல்ஸாகவும் இருக்கு, லிக்விட் ஃபார்ம்லேயும் இருக்குங்க. அதை நீங்க வாங்கி வச்சிட்டீங்க அப்படின்னா வருஷ கணக்குல எல்லாம் வந்துட்டு நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ நம்ம கிட்ட பார்த்துட்டீங்கன்னா மாடி தோட்டத்துக்கு தேவையான அனைத்து பொருட்களுமே அவைலபிளா இருக்குங்க. Grow bag, seeds, drain cell mat, bio fertilizers எல்லாமே இருக்குங்க. வேணுங்கிறவங்க வாட்ஸ்அப் பண்ணிக்கோங்க. கொரியர் அண்ட் பார்சல் சர்வீஸ் மூலியமா அனுப்பி வச்சிருக்கோம். கோயம்புத்தூர்ல இருக்கீங்க அப்படின்னா டெலிவரி அவைலபிளா இருக்குங்க. இன்னைக்கு நாம கொடுக்கக்கூடிய உரம் பார்த்துட்டீங்கன்னா செடிகளோட வேர் வளர்ச்சியை அதிகப்படுத்துறதுக்கும் மண்ணில் இருக்கக்கூடிய நுண்ணுயிர்களை அதிகப்படுத்துறதுக்கும் ரொம்பவே உபயோகமா இருக்குங்க. செடியோட வளர்ச்சி எதை முக்கியமா பேஸ் பண்ணி இருக்கும் அப்படின்னு பாத்தீங்கன்னா நல்ல தரமான மண், அதில் இருக்கக்கூடிய நுண்ணுயிர்கள் அதிகமா இருக்கு அப்படிங்கும்போது செடியோட வளர்ச்சியுமே ரொம்ப நல்லா இருக்குங்க. பூக்கள் நிறைய பூக்கும், காய்கள் நிறைய காய்க்கும். ஸோ இது எல்லாத்துக்குமே மண்ணோட குவாலிட்டி தான் ரொம்ப முக்கியம். ஸோ இதுக்கு நாம கொடுக்கறது பாத்தீங்கன்னா ஹியூமிக் ஆசிட். இது வந்துட்டு நமக்கு சிவி ஜெல் எல்லாம் யூஸ் பண்ணுவோம் இல்லையா, அதே மாதிரி தான் இதுவும் வந்துட்டு இயற்கையான முறையில நிலக்கரி மேல இருக்கக்கூடிய ஒரு லேயர் தாங்க ஹியூமிக் அப்படிங்கிறது. அதுல இருந்து எடுக்கக்கூடிய உரம் தான். ஸோ இதை வந்துட்டு நம்ம செடிகளுக்கு லிக்விட் ஃபெர்டிலைசராகவும் கொடுக்கலாம், இல்லைன்னா இதுக்கு கிரானுவல்ஸாகவும் கிடைக்குதுங்க. ஸோ ஹியூமிக் ஆசிட் பார்த்துட்டீங்கன்னா உங்களுடைய பக்கத்துல இருக்கக்கூடிய ஆர்கானிக் உரக்கடை இருக்கும் இல்லையா, அவங்க கிட்ட கேட்டீங்க அப்படின்னா அவங்க தருவாங்க. ஸோ இந்த ஹியூமிக் ஆசிட் பார்த்துட்டீங்கன்னா உங்களுக்கு 2 விதமா கிடைக்குதுங்க. ஒன்று வந்துட்டு ஜெல் ஃபார்மேட்ல உங்களுக்கு வந்து லிக்விட் மாதிரி கிடைக்கும். இது இல்லாம கிரானுவல்ஸாவும் கிடைக்குதுங்க. நீங்க யூஸ் பண்ணோம் அப்படின்னு பார்த்துட்டீங்கன்னா நீங்க கிரானுவல்ஸா வாங்குறீங்க அப்படிங்கும்போது ஒரு தொட்டிக்கு வந்துட்டு ஒரு 2-3 உருண்டை அந்த மாதிரி போட்டுக்கலாங்க. இது வந்துட்டு நமக்கு பாக்குறதுக்கு அந்த டிஏபியோட இந்த குட்டி குட்டி உருண்டைகள் வரும் இல்லையா, அதே மாதிரி தான் இருக்கும். ஸோ நாம அதை எப்படி செடிகளுக்கு கொடுப்போமோ அதே மாதிரி கொடுக்கலாங்க. ஸோ இது வந்துட்டு ஒரு 12 இன்ச் தொட்டியா இருக்கு அப்படிங்கும்போது ஒரு 2-3 உருண்டை வரைக்குமே நீங்க போட்டு விடலாம். ஸோ 15 நாளுக்கு ஒரு தடவை நீங்க இதை திட உரமா வந்து ஃபாலோ பண்ணலாங்க. லிக்விட் ஃபெர்டிலைசரா யூஸ் பண்ணோம் அப்படிங்கும்போது 1 லிட்டர் தண்ணிக்கு ஒரு 2 ml போல கலந்து நீங்க செடிகளுக்கு வேர் வழியாகவும் இலை வழியாகவும் ஸ்ப்ரே பண்ணி விடலாங்க. இது கொடுக்கறனால என்ன பெனிஃபிட் அப்படின்னு பார்த்தோம்னா, நாம கொஞ்ச நாளாவே ஒரே மண்கலவை யூஸ் பண்றோம், ஒரு 6 மாசம் ஒரு மண்கலவை யூஸ் பண்றோம், இல்லை ஒரு வருஷமாவே ஒரே மண்ணை தான் யூஸ் பண்றோம் அப்படின்னா அந்த டைம் ஆக ஆக அந்த மண் வந்து ரொம்ப இறுக்கமாயிருங்க. ஸோ இறுக்கமா இருக்கக்கூடிய மண்ணில் நம்ம என்ன செடி வச்சாலுமே பெருசா நமக்கு வந்து வளர்ச்சி இருக்காது. அதை அவாய்ட் பண்ணணும் அப்படின்னா இந்த ஹியூமிக்கை வந்து நீங்க லிக்விட் ஃபார்மேட்ல செடிகளுக்கு ஊத்தி விடுறீங்க அப்படின்னா அந்த மண்ணை வந்து நல்லா லூஸா நல்லா காத்தோட்டம் இருக்க மண்ணா வந்து மாத்தி கொடுத்துரும். ஸோ செடிகள் வந்துட்டு வளரணும் அப்படின்னா அந்த மண்ணுல நல்லா வந்து காற்றோட்டம் இருக்கணும். நல்லா லூஸா பொலபொலப்பான மண் கலவை இருந்துச்சு அப்படின்னா தான் செடி வளரும் இல்லையா. நாம இந்த ஹியூமிக் ஆசிட் ஊத்தும் போது இந்த மாதிரியான ஒரு ரிசல்ட் வந்து கொடுக்குங்க. அந்த உள்ள நம்ம கொடுக்கக்கூடிய அந்த ஹியூமிக் ஆசிட் என்ன பண்ணும் அப்படின்னா அந்த மண்ணை வந்து நல்லா பிரிச்சு விட்டு அதுல வந்து காற்றோட்டம் நிறைய இருக்கிற மாதிரி பாத்துக்கோங்க.
மண்ணு நல்லா லூஸா பொல பொலப்பா இருக்கு அப்படின்னா அதோட வேர் வளர்ச்சியுமே ரொம்ப நல்லா இருக்குங்க. நாம புதுசா ஏதாவது செடிகள் வாங்கி நடவு பண்றோம், இல்லை நீங்க ஆன்லைன்ல எல்லாம் வாங்கி நடவு பண்றீங்க அப்படின்னா நம்ம வந்து அந்த சாஃப் ஃபங்கிசைட்லாம் யூஸ் பண்ணுவோம்ல, அதே மாதிரி இதையுமே வந்துட்டு நாம வேர் வழியில ஊத்தி விடலாங்க. ஸோ நீங்க செடி வாங்கி நடவு பண்ணி ஒரு வாரம் கழிச்சு 1 லிட்டர் தண்ணிக்கு ஒரு 2 ml போல நல்லா மிக்ஸ் பண்ணிட்டு நம்ம வேர் வழியா ஊத்தி விடும்போது அந்த வேரோட வளர்ச்சியுமே நல்லா தூண்டி கொடுத்து செடி வந்து சாகாம இருக்கிறதுக்கு வந்து ஹெல்ப்ஃபுல்லா இருக்குங்க. செடிகளோட வேர் வளர்ச்சி நல்லா ஃப்ரீயா போகுது அப்படின்னா கீழே வேர் எந்த அளவுக்கு நல்லா ஃப்ரீயா வளருதோ அதே அளவுக்கு மேல செடிகளும் நல்லா அடர்ந்து படர்ந்து நல்லா அழகா ஹெல்த்தியா வளருங்க. ஸோ செடிகள் நல்லா அடர்ந்து வளருது அப்படின்னா நிறைய பூக்கள் நிறைய காய்கள் பிடிக்கிறதுக்கு ரொம்பவே வாய்ப்பு இருக்கு. கொடுக்குறோம் அப்படின்னா பஞ்சகாவியம், மீன் அமிலம், இல்லை நம்ம வீட்டில் ரெடி பண்ணக்கூடிய அந்த அரிசி கழுவுன தண்ணி, காய்கறி கழிவுகள் அப்படின்னு நம்ம நிறைய கொடுப்போம் இல்லையா? ஆனா நம்ம கொடுக்குற சத்துக்கள் எல்லாமே அந்த செடிக்கு போச்சா இல்லையா அப்படிங்கிறது நமக்கு தெரியாதுங்க. ஸோ நம்ம இந்த ஹியூமிக் ஆசிட் கொடுக்கும்போது என்ன ஆகும் அப்படின்னா வேரோட வளர்ச்சி நல்லா இருக்கும். ஸோ நம்ம என்ன செடிகளுக்கு கொடுத்தாலுமே அதை அப்சர்வ் பண்றதுக்கான தன்மை வந்து அந்த வேர்களுக்கு வந்துருங்க. இதை வந்து நம்ம ரெகுலரா, அதாவது மாசத்துக்கு ஒரு தடவை நம்ம கொடுக்கும்போது நம்ம இதுக்கப்புறம் நம்ம என்ன உரங்கள் கொடுத்தாலுமே அந்த உரங்களை முழுமையா அந்த வேர் வந்து எடுத்துட்டு அந்த செடியோட வளர்ச்சியை வந்து அந்த ரிசல்ட்டை வந்து காமிக்குங்க. ஸோ செடி நல்லா வளருது, நிறைய சத்துக்கள் எடுத்துக்குது அப்படின்னாலே அதுல இருந்து நமக்கு அறுவடையுமே பார்த்தீங்கன்னா நிறைய இருக்கும். ஸோ நம்ம எதிர்பார்க்கக்கூடிய ஈல்டை வந்துட்டு இந்த ஒரு லிக்விட் ஃபர்டிலைசர்னால நம்மளால எடுக்க முடியும். இந்த உரத்தை எப்ப கொடுக்கணும் அப்படின்னா நம்ம மாசத்துக்கு ஒரு தடவை 1 லிட்டர் தண்ணிக்கு 2 ml போல மிக்ஸ் பண்ணி கொடுக்கலாம். நாம இயற்கை விவசாயம் பண்ணக்கூடிய விவசாய நிலங்கள்லயுமே இந்த ஹியூமிக் ஆசிடை வந்து மண்ணோட வளத்தை இம்ப்ரூவ் பண்றதுக்கு யூஸ் பண்றாங்க. அவங்க பாத்துட்டீங்கன்னா ஏக்கர் கணக்குல யூஸ் பண்றதுக்கே ஒரு 2 லிட்டர், ஒரு ஏக்கருக்கு 2 லிட்டர் அப்படின்ற விதத்தெல்லாம் வந்து யூஸ் பண்ணுவாங்க. ஸோ இந்த பாட்டிலையுமே அதை கரெக்டாக மென்ஷன் பண்ணியிருப்பாங்க. நீங்க வந்துட்டு இதா யூஸ் பண்றீங்க, லைக் அக்ரிகல்ச்சரல் லேண்டுக்கு யூஸ் பண்றீங்க அப்படின்னா 2 லிட்டர் வரைக்கும் யூஸ் பண்ணலாம் அப்படின்ற இதெல்லாம் சொல்லியிருப்பாங்க. நாம தொட்டிகள்ல யூஸ் பண்றதுனால அதுல ரொம்ப கம்மியான லிமிட் மட்டும் தான் யூஸ் பண்ண போறோம். ஸோ 1 லிட்டர் தண்ணிக்கு ஒரு 2 ml use பண்ணாலே போதுங்க, நல்ல ரிசல்ட் நமக்கு தெரியும். இது வந்துட்டு எனக்கு இந்த பஞ்சகாவிய மீனமிலத்துக்கு முன்னாடியே வந்துட்டு ரொம்ப ஃபேவரட்டான உரம். ஸோ நான் எனக்கு டைம் இல்லை, என்னால் வீட்டில் எந்த உரங்களும் தயாரிக்க முடியல அப்படிங்கும்போது இந்த ஃபர்டிலைசர் வந்துட்டு ஒரு 15 நாளுக்கு ஒரு தடவை நான் கொடுத்துட்டே இருப்பேன். அந்த ரொம்ப நல்ல ரிசல்ட் எனக்கு கிடைச்சிது. இப்போ ஒரு மாசம் 2 மாசமா தான் நம்ம வீட்டில் உரம் தயாரிக்கிறனால இதை வந்து பெருசாக கொடுக்க முடியாம இருந்துச்சு. ஸோ ரொம்ப நாள் ஆனதுனால இன்னைக்கே அந்த உரத்தை கொடுத்துடலாம் அப்படின்றக்காக நான் கொடுக்குறேங்க. ஸோ இந்த உரம் வந்துட்டு எப்போ கொடுக்கணும் அப்படின்னா ஒரு ஈவினிங் டைம் போல கொடுங்க. ஸோ அப்போதான் வந்துட்டு நம்ம கொடுக்கக்கூடிய தண்ணி எல்லாமே அந்த செடி வந்துட்டு நல்லா உறிஞ்சிக்கும். ஸோ நம்ம வெயிலில் ஊத்துறோம் அப்படின்னா அந்த சத்துக்கள் வந்து பெருசாக அந்த செடிக்கு போகாமல் இருக்குங்க. ஈவினிங் டைம்ல கொடுங்க. இதுன்னு இல்லை, நம்ம வந்துட்டு பஞ்சகாவியம் கொடுக்குறோம், மீனமிலம் கொடுக்குறோம், என்ன உரம் கொடுத்தாலுமே ஈவினிங் டைம்ல கொடுக்கும்போது அதுக்கான அப்சர்ப்ஷன் லெவல் நல்லா இருக்கும், அதே மாதிரி ரிசல்ட்டும் நல்லா இருக்குங்க.
அடுத்ததா இந்த உரத்தை என்னென்ன செடிகளுக்கு கொடுக்கலாம் அப்படின்னு பாத்துட்டீங்கன்னா, பழச்செடிகள், காய்கறிகள், பூச்செடிகள், அதுக்கப்புறமா மரம், அந்த குட்டியா நம்ம தொட்டிகள்ல வச்சு வளர்ப்போம்ல அந்த மாதிரியான மரமா இருந்தாலும் சரி, இன்டோர் பிளான்ட்டா இருந்தாலும் சரி, நீங்க தாராளமா வளர்க்க. இந்த உரத்தை என்னென்ன செடிகளுக்கு கொடுக்கலாம் அப்படின்னு பாத்துட்டீங்கன்னா, பூச்செடிகள், காய்கறி செடிகள், பழ மரங்கள், அதுக்கப்புறமா இன்டோர் பிளான்ட்டு கூட ஹேங்கிங் பிளான்ட், இது எல்லாத்துக்குமே நம்ம வந்து கொடுக்கலாங்க. ஸோ இந்த உரம் நம்ம கொடுக்கும்போது அந்த வேர் வளர்ச்சியை அதிகமா தூண்டிவிடும். ரொம்பவே, அதாவது நமக்கு நார்மலா வளரக்கூடிய வேரை விடவும் 2 மடங்கு வந்து அதிகப்படியான வேர் வளர்ச்சிக்கு இந்த உரம் வந்து யூஸ்ஃபுல்லா இருக்கும். அதே மாதிரி நீங்க புதுசா ஏதாவது செடிகள் வாங்கி நடவு பண்றீங்க அப்படின்னாலுமே இந்த உரத்தை கொடுங்க. வேர் வளர்ச்சி நல்லா இருக்கிறதுக்கு இந்த உரம் வந்து ரொம்பவே எஃபெக்டிவா இருக்கும். இதை வந்துட்டு நம்ம மாசத்துக்கு ஒரு தடவை கொடுத்தாலே போதுங்க, அவ்வளோ நல்ல ரிசல்ட் கிடைக்கும். ஸோ நம்மளுடைய ஷெட்யூல்ல பஞ்சகாவிய, மீனமிலம், தொழு உரம் இதெல்லாம் வந்து எப்படி வச்சிருக்கோமோ அதே மாதிரி இந்த உரத்தையுமே வந்துட்டு மாசத்துக்கு ஒரு தடவை நம்ம கொடுக்கும்போது நல்ல ரிசல்ட் நம்ம செடிகள்ல நமக்கு தெரியுங்க. இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லா இருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருக்கு அப்படின்னா லைக் பண்ணிக்கோங்க. மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.